السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات عمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان بشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا سئل النبي صلى الله عليه وسلم أي الناس يحب إلى الله أي الأعمال يحب إلى الله أحب الناس إلى الله أنفعهم للناس وأحب الأعمال إلى الله سرور تدخله على مسلم أو تكشف عنه قربا أو تُقْلَّى عنه دينا أو تطرد عنه أو كما قال عليه الصلاة والسلام صدق اللہ العظیم و صدق رسولہ النبی القریب سبحانکہ لا علم لنا الا ما علمتنا انکہ تل علیم الحقیب رب جشنہ لی صدری ویسر لی امری وحل من باللسانی افقہ و قولی انو ریدو اللہ الاسلاح مستطاق وما توفیقی اللہ باللہ اوہ لنیتم اللہ مرمانکہ وریتا کرتم آکر சலா தன்னும் கருணையும் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சு மடுகளை சகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாமிகங்கள் தடா தாமிகங்கள் நபிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவண்டுமாக ஆமீன் ரேபிற்கு பெருமதி பக்கும் உரிய உரியர்களே அல்லாஹ் நேரடியார்களே ஷானஹு வ தஆலா தன்னரியாத்திரனரில் அபரார்கள் நல்லோர்கள் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களை அடையலமடுகிற போது அவர்களுடைய தன்மைகளை வரிசைப்படுத்துகிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு இப்படி சொல்கிறார் வ யூத் இமூன தாமாலஹு மிஸ்டீனம் வயத்தீமன் வாசீரா அவர்கள் மனம் ஒப்பி மனம் விரும்பி அவர்களுடைய விருப்பத்தோடு அவர்கள் மிஸ்டீன்களுக்கும் எத்தீன்களுக்கும் அசீரங்கிற கைதிகளுக்கும் அவர்கள் உண்ண உணவளிப்பார்கள் என்று அல்லா தல சான ஒரு நல்லோருடைய அடையாளமாக ஒரு சொர்க்கவாதியின் அடையாளமாக அல்லாது லஷா நகா உணவளித்தலை பிறர் பசியால் வாடுகிற போது கஷ்டப்படுகிற போது துடிக்கிற போது அவர்கள் வயிறு நிரப்பும் அளவுக்கு அளிக்கப்படுகிற உணவு குறித்து அல்லாஹ் பேசுகிறார் அதிலே இன்னொரு வார்த்தையை அல்லா இணைத்து சொல்கிறார் இன்னுமா முற்றைக்கு முக்கும் லிவசிகள்லாம் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள் வயிறார உண்ண கொடுப்பார்கள் ஆனால் அதை செய்வது எல்லாம் அல்லாஹுக்காக வேண்டிதான் நான் தான் அளித்த உணவுக்கு பகரமாக நாம் யாருக்கு உணவளித்திருக்கிறோமோ அவர்களிடமிருந்து எந்த பிரதிபலனையும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள் சொல்ல போனால் நன்றி என்கிற வார்த்தையை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றார் லா நுரியது மின் ஷுகூரா நன்றியை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள் என்னுடைய கடமை நான் செய்தேன் என்னுடைய எனக்கு அல்லாஹ் கொடுத்தான் நான் செய்ய முடிந்தது என்று அல்லாஹுக்காக அதை செய்ததாக அவர்கள் சொல்வார்களே தவிர அதை விடுத்து யாருக்கு உணவளித்தார்களோ அவர்களிடமிருந்து எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள் நன்றியை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று அல்லா ஜன ஷா நகா சொல்வான் தர்மம் உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு நல்ல காரியம் அல்லாஹ் அலல் அலல் வலா உதவான் என்பான் மற்றொரு இடத்திலே நீங்கள் நன்மைகளுக்காக நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவுங்கள் நல்ல காரியங்களுக்காக ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள் உதவுங்கள் ஒருவர் மடம் மாறி செல்கிறார் தக்குவாவை இழந்து நிற்கிறார் அல்லாவின் மீது அச்சமின்றி இருக்கிறார் அவருக்கு அல்லாவை பற்றி ஞாபகம் மூட்டுங்கள் நீங்கள் அப்படி இருக்கிறீர்கள் அவர் உங்களுக்கு அல்லாவை ஞாபகம் மூட்டும் உங்களுக்குள் நீங்கள் எந்த விஷயத்தில் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு விஷயத்தை அல்லாஹ் நல சானுத்தால சொல்வார் என்று சொல்வார்கள் இந்த இந்த ஆயத் திருமறை ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் உண்டான ஒரு ஆயத் இந்த ஒரு ஆயத்தின்படி ஒருவன் அமல் செய்தால் போதும் முதல் அவனுக்கு அல்லாவுக்கும் அவனுக்கும் உண்டான தொடர்பில் இருக்க வேண்டியது அச்சம் அல்லாவை பற்றி உண்டான அச்சம் அல்லாஹை பற்றி உண்டான தக்குவா அவனுக்கு இருந்தால் கெட்டவைகளை செய்ய முடியாது நல்லவைகளை செய்வான் அல்லாஹ் ஏவிய கடவைகளை நிறைவேற்றுவான் இன்னொன்று அவனுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் மனிதர்களுக்கும் உண்டான விஷயத்தில் நல்ல விஷயத்தை செய்வான் பிர் பிர் என்றால் நல்ல விஷயம் எல்லா நல்லவைகளையும் அடக்கும் ஒருவன் செய்கிற தான தர்மங்கள் உணவளித்தல் தண்ணீர் புகட்டுதல் பள்ளிவாசலுக்கு உண்டான உதவிகள் எத்தீன்களை அரவணைத்தல் எல்லா விதமானவைகளும் பெரு அவன் மற்றவர்களுக்கு செய்கிற அனைத்தும் பெரு ஒருவன் எவ்வளவு உயர்ந்தவன் ஒருத்தர் எவ்வளவு நல்லவர் இருக்கிற மனிதர்களிலேயே நல்ல மனிதன் யார் என்பதற்குண்டான அடையாளம் எல்லாம் அவரால் எத்தனை பேர் பயன் பெற்றிருக்கிறார்கள் என்பதை வச்சுதான் அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை முடிவு செய்ய முடியும் யாரிடத்தில் எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறதோ அவர் உயர்ந்தவர் யாரிடத்தில் நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்கிறதோ அவர் உயர்ந்தவர் அப்படி மார்க்கும் சொல்லல இவரால் எத்தனை பேருக்கு உதவும் முடிந்திருக்கிறது இவரால் எத்தனை பேர் பயன் பெற்றிருக்கிறார்கள் கண்மணி நாயகன் மசூதல்லாக செல்லலாம் எங்கள் செல்வத்தில் அப்துல்லா பின் உமர் ரழியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள் ஒரு சஹாபி வந்தார் ஒரு மனிதர் வந்தார் فقال يا رسول الله اي الناس احب الى الله واي الاعمال احب الى இரண்டு கேள்விகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார் يا رسول الله மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான மனிதர் யார் மனிதர்களிலேயே அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் யார் இரண்டாவது மனிதர்களுடைய செயல்களிலேயே மிக பிடித்த செயல் எது இந்த ரெண்டு கேள்வியே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வந்தவர் கேட்டார் தமிழ்ナイ நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அஹதுன் நாஸ் இல்லல்லாஹி தஆலா அன்ஃபஹும் நின்னஸ் அல்லாஹ்வுக்கு யார ரொம்ப பிடிக்கும் என்றால் யார் மனிதர்களுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாவுக்கு பிடிக்கும் தான் சார்ந்திருக்கிற தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு யார் பிரயோஜனமா இருக்கிறார்களோ இவரால் எவ்வளவு மனிதர்கள் பயன் பெற்றார்களோ இவரால் எத்தனை பேர் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்தார்களோ இவர் எத்தனை பேருக்கு முன்னேற்றத்துக்குண்டான காரணமாக அமைந்தாரோ அவர்தான் அல்லாவிடத்தில் மிக மிக பிரியத்துக்குரியவர் வஹப் அல் அமாலி இல்லல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடித்த மிக பிடித்தமான செயல் சுரூருன் ததுஹுனுஹு அலா முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு நீங்கள் கொடுக்கிற மகிழ்ச்சி ஒரு முஸ்லிமுக்கு உங்களால் ஏற்படுகிற ஒரு மகிழ்ச்சி அது எப்படி எதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி ஹலாலானவ இல்ல அவர் தியேட்டர்ல எனக்கு அவர்தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தாரு நான் பின்னாடி நட்டேன் அவர் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்தாரு சந்தோஷமா தாங்க முடியல அதுக்கு நன்மை கிடைக்காது கெட்டதுக்கு அல்ல ஆஹ் நல்லவைகளில் நல்ல காரியங்களில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவும் போகுது அந்த முஸ்லிம் அடைகிற சந்தோஷம் இருக்குல்ல அதான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான அமை நம்முடைய துருகையை விட நம்முடைய நோன்பை விட பட்மி கடகிரமே இப்போ இருபது பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் அதை விட அல்லாஹுக்கு மிக பிடித்தது நாம் செய்கிற ஒன்றால் இன்னொரு முஸ்லிம் படுகிற சந்தோஷம் அவருக்கு நாம் அவர் சந்தோஷத்தை கொடுத்தோம் அவர் சந்தோஷப்பட்டார் அதனால் அல்லா ஜல சானகுபத்தால மகிழ்கிறார் அவ் தக்ஷிப் அணுகு குறும்பா அல்லது ஒரு முஸ்லிமிடமிருந்து அவருடைய சிரமத்தை அவருடைய கஷ்டத்தை நீ நீக்குவது அவு தொக்குவா அணுகு தைனா அல்லது அவருடைய கடனை நீ நிவர்த்தி செய்வது உனக்கே தரதா இருந்தா அதை விட்டுக் கொடுப்பது குறைத்துக் கொள்வது அவர் கடன்ல மூழ்கி இருந்தால் அவருக்கு உதவி செஞ்சு கடனிலிருந்து அவரை மீட்பது இது மாதிரியான காரியங்கள் அல்லது குறைந்தபட்சம் அவருடைய பசியையாவது நிவர்த்தி செய்வது ஒருவர் பசியோடு இருக்கிறார் அந்த பசியை நிவர்த்தி செய்வது அல்லாவுக்கு இருக்கிற அமல்களிலேயே பிடித்தமான அமல் என்று கண்மணி நாயக் மசூருல்லாஹி சல்லாஹ் முன் சொன்னார் யார் செய்யணும் பிறர் பசியோடு இருக்கும்போது அந்த பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற கடமை யாருக்கு இருக்கிறது அதெல்லாம் பெரியவங்க பாத்துக்குவாங்க அதெல்லாம் குடிசுவர் பாத்துக்குவாரு அதெல்லாம் லட்சாதிபதி பாத்துக்குவாரு நம்மளே வறுமையில இருக்கோம் நம்மளே கஷ்டத்துல இருக்கோம் நம்ம எங்க அடுத்தவங்களுக்கு உதவுறது என்று நினைக்க கூடாதான் அபு குறைதா ரவி அல்லா முத்தாலும் சொல்வார்கள் காலர் சுருவாகி செல்லவாங்க செல்லம் தாமுல் இஸ்னைனி எக்ஸி சலாசா இருவருக்கு போதுமான உணவு உன்னிடத்தில் இருந்தால் மூன்றாவது நபர் வரும் பட்சத்தில் ரெண்டு பேர் தனக்குண்டான உணவை அவரையும் கொண்டு மூணு பேராக அந்த சாப்பாட்டை அதான் நலம்பருக்கு இருவருக்குண்டான உணவு மூன்று நபருக்கு போதுமானது தாமஸ் சலாசா எக் ஃபில் அருபாஹா மூன்று நபருக்குண்டான இந்த மூணு பேர் தான் சாப்பிட முடியும் எக்ஸ்ட்ராலாம் கிடையாது ஒரு பார்சல் வாங்கி ரெண்டு பேர் சாப்பிடுறோம் அது ரெண்டு பேருக்கு போதுமானதா இருக்கு ஒரு சாப்பாடு பார்சல் தான் வாங்கணும் ஹோட்டல்ல ரெண்டு பேர் இதப்தியா சாப்பிடலாம் இருக்கட்டும் ரெண்டு பேர் திருப்தியா சாப்பிடுற அந்த உணவை இன்னொருவர் சிரமப்படுகிற போது கஷ்டப்படுகிற போது பசியோடு இருக்கிற போது அவரையும் இணைத்து கொண்டு இருவருக்குண்டான உணவை மூவர் பகிர்ந்துண்ணுவது அப்ப என்ன சொல்றாங்க சல்லல்லா அலி செல்லம் இருக்கிறவன் இருக்கிறவங்க கொடுக்கணும் இருக்கிறவங்க செய்யணும் அப்படின்னா யாரும் அல்ல நமக்கு சாப்பிடுறதுக்கே இதுதான் சாப்பாடு இதை சாப்பிட்டு தான் நம்முடைய வயிறு நிறைய போகுது இதை விட்டா அடுத்த வேலை சொல்றதுக்கு நமக்கு கஷ்டம் என்று இருந்தாலும் கூட ஒருத்தம் பசியோடு இருப்பதை பார்த்து கொண்டு இருக்க கூடாது இப்ப நீ என்ன சாப்பிட போறியோ இதிலிருந்து கொஞ்சத்தையாவது அவனுக்கு கொடுத்து அவனுடைய பசியையும் நீக்கணும் என்று கணிநாயகர் உருவாகி செல்லவதாக அவர்கள் சொல்லி தருவார் ஹஜிக்கு போறவங்களுக்கு மபரூரான ஹஜ் ஆகட்டும்னு சொல்லுவோம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மக்பூலான ஹஜ் ஆகட்டும் உங்களுடைய ஹஜ் சொல்லுவோம் அந்த மபுரூரைப் பற்றி அவர்கள் கண்மணி நாயுதோட சூரிய சல்லதா அவரையும் சிலவர்களை சொன்னதாகச் சொல்வார்கள் ஹஜ் ஒரு ஹாஜியினுடைய ஹஜ் மபுரூரான ஹஜ்ஜாக மாறுவது என்பதற்கு என்ன அடையாளம் என்ன விஷயம் என்றால் இத்த ஆமுத்த ஆபுல் கலாம் அடுத்த ரெண்டு விஷயங்கள் இருக்கும் அந்த ஹாஜியின் ஒன்று இத்த ஆமுத்த ஆம் பசித்தோருக்கு உண்ணு கொடுக்க வேண்டும் அவர் தான தர்மங்கள் செய்யணும் அப்படி கூட பொதுவா சொல்லல பசித்தவர்களுக்கு உண்மை கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க அவளை மதியனவெல்லாம் பாப்பீங்க அங்க சுற்றி இருக்கிற அரமை சுற்றி இருக்கிற அந்த ஹோட்டல்கள் எல்லாம் வசதி படைத்தவர்கள் நேர வந்து நூறு பார்சல் அப்படி மொத்தமா காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க கஷ்டப்படுறவங்க சிரமப்படுறவங்களுக்கு அந்த ஹோட்டலே சாப்பாடை ரெடி பண்ணி இல்லாதவர்களுக்கு அங்கேயே கொடுக்குது அங்கேயே கொடுத்துருவாங்க சாப்பாடு வறியவர்கள் பசியினால் ஒருத்தர் கஷ்டப்படக்கூடாது பசியால் ஒருத்தன் இருக்கக்கூடாது அழகாக சொல்வார்கள் நபிகள் நான் சொல்லதான் சொல்லுவாங்க பக்கத்து வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் உண்டு வயிறு அனுப்புவன் உண்மையான முஸ்லீம் அல்ல நான அடையாளமே அவன்கிட்ட இல்லைன்னு அர்த்தம் அவன் பெரிய தொழுகையாளியா இருக்கலாம் அவன் பெரிய வணக்கசாலியா இருக்கலாம் அவர் ஆயிரம் அஞ்சு அஞ்சு செஞ்சிருக்கலாம் ஒன்றா செஞ்சிருக்கலாம் அவர் மதியனாலேயே பருத்து உருண்டு பிறண்டு வந்திருக்கலாம் ஆனால் அவர் உண்மையான இஸ்லாமிய அடையாளம் அவரிடத்தில் இருந்து இருக்க வேண்டுமானால் அவன் பக்கத்தில் இருக்கக்கூடியவன் வசித்திருக்க அவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது இவன் பார்ப்பவனாக இருக்கக்கூடாது என்கிற அபி சல்லா அலி செல்லம் ஏராளமான அதிசுகள் எல்லா அதிசுகளும் சதக்கா என்பதை தாண்டி சதக்கா செய்யணும் தான தர்மங்கள் செய்யணும் என்பதை தாண்டி சதக்காவிலேயே தான தர்மங்களிலேயே உயர்தரமான சதக்காவாக தாம் என்கிற பசித்தவர்களுக்கு உளவளித்தல் என்பதை சுட்டிக்காட்டு அதற்கு மரமுத்தர்கள் அறிவிக்கிறார் அமரக்கும் போது நீங்கள் சகோதரர்களாக அல்லா ஏவியது போல சல்லல்லா சொல்கிற வார்த்தை உங்களை அல்லா எப்படி நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருங்கள் அப்படின்னு சொன்னா நீங்க அப்படி இருக்கிறதா இருந்தா நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்பதை நீங்கள் புரிந்தவர்களாக அறிந்தவர்களாக இருந்தால் உங்களிடத்தில் ரெண்டு விஷயம் கம்பல்சரி இருக்கணும் அந்த இரண்டையும் சலம் அடையாளப்படுத்துகிறார்கள் ஒன்று ஒருவர் மற்றவரை பார்த்தால் சலாம் சொல்லி பழகுங்கள் அஸ்லாம் சொல்லுங்கள் இரண்டாவது வசித்தவரை கண்டால் வயிறார உண்ண கொடுங்கள் சாப்பிட கொடுக்கும் தான தர்மங்கள் பணம் காசுகளை கொடுக்கும் போது கூட யாராவது ஒரு அஹ் யாசகன் வர்றாரு அவர் வந்து நம்மள்ட்ட காசு கேட்கிறாரு யோசிப்போம் இவனுக்கு காசை கொடுத்தா இவன் கரெக்டா சாப்பிடுவானா இல்லை ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா தெரியுது கண்ணெல்லாம் சிக்கிட்டு இருக்க நேர போய் தண்ணி அடிச்சிடுவானோ அதுக்குதான் இதை யூஸ் பண்ணுவானோ இந்த காசை கொடுத்தா என்ன ஆயிரம் கேள்விகள் நமக்கு வரலாம் ஆயிரம் எண்ணங்கள் வரலாம் அதே ஒரு தண்ணி அடிச்சவனே வந்து கேட்கட்டும் ஒரு மோசமானவனே வந்து கேட்கட்டும் ஒரு பண்ணை வாங்கி கொடுத்தோம் ஒரு பிரியாணி போட்டத வாங்கி கொடுத்துட்டோம் நான் என்ன செய்வான் வேணும் அதை என்ன செய்வான் அதை எப்படி தவறா பயன்படுத்த முடியும் அதை ஒண்ணு அவன் சாப்பிடணும் அவனுக்கு வேணாம் அவனுக்காவது தேவையான கொடுக்கணும் அப்படி இல்லைன்னா குப்பத்தொட்டில தூக்கி வீசிட்டு போகணும் தொட்டில உள்ளதை கூட எடுத்து சாப்பிட நம்மை சுற்றி இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது மக்கள் பசியில உணவு கிடைக்காம குப்பை தொட்டிய கிளறி பார்த்து குப்பைத்தொட்டிலே ஏதாவது இருக்காதா அப்படின்னு பார்த்து சாப்பிடுறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்ப அதனாலதான் இத்தாமு என்கிற மற்ற தர்மங்கள் கூட எப்படி எப்படியோ வேறு வேறு வழிகளில் நாம நல்ல எண்ணத்துல தர்மம் செய்ததாலும் கூட அது ஏதோ வேறு வழிகளில் போக வாய்ப்பு இருக்கு ஆனா இந்த உணவளித்தல் என்கிற இந்த கான்செப்ட் பொறுத்தவரை இது வீணா போறதுக்கு வாய்ப்பே கிடையாது யாருக்கு கொடுக்குறோமோ அது ஏதோ ஒரு விதத்தில் கொண்டு போய் சேர்க்கும்

ஒபதிலி தாம் உணவுக்காக செலவு செய்யுங்க உணவளிங்க உங்களால முடிஞ்சா நீங்களே உணவு கொண்டு கொடுங்க அடுத்தவங்களுக்கு இல்லன்னா வெபதிலி தாம் அடுத்தவர்களுக்கு பசித்தவர்களுக்கு உணவளிப்பதற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்யுங்கள் தாம் என்ன சொல்ல போனா மாதமுன ஜபலவர்களை ரெகிலம்பரமான செலவா ஆலோசனம் பல கட்டங்கள்ல ஜக்ராத் வசூலகராக அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்பா தாம் நீங்கள் தாம உண்ணித்தவருக்காக சாப்பாட்டுக்குன்னான ஏற்பாட்டை செய்வதற்காக நீங்கள் செலவு செய்யுங்கள் என்றார்கள் உமரது இல்லாவுத்தாள ஆட்சி காலம் உமரது இல்லாத்தனுடைய ஆட்சி காலத்துல மிகப்பெரிய பஞ்சம் மக்காலே மதியனாலே ஏற்பட்டுச்சு அந்த பஞ்ச நேரத்துல உமரதி அவர்கள் அவருடைய வரலாற்று வருகிறது அந்த காலம் முடியும் வரை அந்த பஞ்ச காலங்கள் முடியும் வரை உமரதியுடைய வீட்டில் சிறந்த உணவை சாப்பிட்டதே கிடையாது எவ்வளவு பேர் பசியா இருக்கிறாங்க எவ்வளவு பேர் கஷ்டத்துல இருக்கிறாங்க இந்த கஷ்டத்தை எனக்கு எங்க நான் எங்க பிரியாணி சாப்பிடுற மாதிரி உயர்ந்த உணவுகளை உமரதியில் சாப்பிட்டதே கிடையாது தேவையான உணவாதாரங்களை வாழ்வாதாரத்தை மக்காவுக்கும் மதீனாவுக்குமாக எகிப்தில் இருந்து உமரதி இருந்து உமரதியில் இறக்குமதி செஞ்சாங்க உணவு வகைகளை இறக்குமதி செஞ்சாங்க கொண்டு வருவதற்காக அதுல ஒரு வார்த்தை எழுதுறாங்க அந்த நேரத்தில் அவர்கள் திருடர்களுக்கு தண்டனை கொடுப்பதை நிறுத்தி வைத்திருந்தார்கள் மார்க்கமே என்ன சொல்றது தெரியுமா நம்ம நூறு பேர் இருப்போம் அதுல ஒரு பத்து பேரு சாப்பாட்டுக்கு வெளியெல்லாம் வருகிறான் இப்ப இந்த தொண்ணூறு பேர் மேல கடமை அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஆகணும் கம்பல்சரி அந்த பத்து பேர் யாரு என்ன அதெல்லாம் பார்க்க கூடாது சோத்துக்கு வழி இல்லையா சாப்பாட்டுக்கு வழி இல்லையா இந்த தொண்ணூறு பேர் மேல கடமை சாப்பாடு கொடுத்தாக்கணும் ஒருவேளை இந்த தொண்ணூறு பேரும் சோறு கொடுக்கல இந்த பத்து பேரை பட்டினி போடுறான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வச்சிருக்கான் இவங்களுடைய உயிர் போகும் அளவுக்கு இவங்களுக்கு வயிற்பசி சாப்பாட்டுக்கு வழியே இல்லை என்றால் மார்க்கம் அனுமதிக்கிறது இந்த தொண்ணூறு பேருடைய சொத்திலிருந்து இவன் திருடலாம் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன செய்யலாம் அடுத்த வயதை போய் திருடியாவது திங்கிடும் உயிரை காப்பாற்றணும் காதல் சக்குரு ஐய கூட குஃப்ரா சொல்லலாமே சொல்ல சொல்லுவாங்க ஏழ்மை ஒரு மனிதனை குஃபுரில் கொண்டு போய் விட்டு விட்டுவிடும் மோசமானது ஏழ்மை பணகாசு இல்ல சோத்துக்கு வழி இல்லை என்கிற நிலை என்ன செஞ்சிடும் அல்லாஹ் மீது உண்டான விருப்பை உருவாக்கும் என்னையா வந்தானா படைச்சான் ஒருவேளை சோறு இல்லாம என்ன போட்டு நான் இல்லாமல் என்று அவன் பொங்குறதுல அவன் குஃபுருக்கு சென்று விடலாம் ஏழ்மையானவர்களை அரிசரிங்களா அலிம் கேட்டாங்களே யாழ்லா என்னை ஏழையாக வாழ வைப்பாயாக ஏழையாக மரணிக்க செய்வாயாக சொன்னாங்களே செல்லா அலிஸ்லாம் ஃபக்கரு ஏழ்மைங்கிறது ஏழ்மைன்னா ஒருவேளை சோத்துக்கு கூட சிரமப்படுற ஏழ்மை இந்த ஏழ்மை என்ன செஞ்சிரு மனுஷனை குஃபுருக்கு கொண்டு போய் சேர்த்துரும் அவனை குஃபுரிலிருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை ஒரு முஸ்லிமுக்கு உண்டா இல்லையா ஒரு முஸ்லிமுக்கு ஒருவனை குஃபுரிலிருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குன்னா நீ என்ன அதை பண்ற நீ என்ன இதை பண்ற நீ என்ன இதை செய்யல நீ என்ன அத செய்யல சட்டங்கள் பேசுவதல்ல சோறு கொடுப்பு யார் பசியாள் இருக்கானோ அவன்கிட்ட போய் சட்டம் பேசக்கூடாது நீ துழுதியான கூட கேட்க கூடாது நீ நோப்பு வச்சியான்னு கேட்கக்கூடாது அவனுக்கு முதலில் செய்ய வேண்டிய கடமை நமது என்னன்னா முதல்ல பசியாக்கணும் நல்ல பழக்க வழக்கங்கள் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கத்துக் கொடுத்துருந்தார் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் வீணாடிச்சிட்டோம் ஒண்ணுமில்லாம ஆகிட்டோம் யாராவது வீட்டுக்கு வந்தா முதல்ல வர வச்சு உட்கார வச்சு சொம்பு நிறைய தண்ணியை குடுத்துட்டு அப்புறம்தான் நல்லா இருக்கீங்களான்னு பேசவே ஆரம்பிப்போம் இப்ப கதவை திறந்த உடனே யாரு கல்யாணமா பத்திரிகையா கொடுங்க வாங்கிக்கிறேன் ஆஹ் போயிட்டு வாங்க அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்குள்ள கூட அனுப்புறதுல அப்படியே அரவணைப்பு ஒன்று கூடுவது ஏதோ ஒரு நாள் ஒண்ணு கூடுறது ஒண்ணு சேர்றது அவங்களுக்குள்ள உணவு சாப்பிடுறது சாப்பாடுங்கிறது ஏழைக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்கும் நன்மைதான் அதுல பசியோடு இருப்பவனுக்கு கொடுப்பது சிறந்த நன்மை எப்படி எப்படி இல்லாம வழி கண்டுபிடிச்சாங்க அடுத்தவங்களுக்கு சோறு கொடுக்கிறதுக்கு என்ன வழி பசிச்சவன் நம்மள்கிட்ட வந்து கையாண்ட நம்மள்கிட்ட கேட்க கூடாது உணவு சாப்பிடுவதற்கு என்ன வழி என்று அதுக்கா பல பாத்தியாக்களை கண்டுபிடிச்சாங்க எந்தது கேள்வி பண்றவன் இதுக்கு பாத்தியா அதுக்கு பாத்தியா இதுக்கு பாத்தியா அந்த பாத்தியால ஏன் வந்துச்சு அந்த பாத்தியால என்ன செய்யறோம் அந்த பாத்தி மூலமாக சோத்தாக்குறாங்க சோத்தாக்கு இல்லாத எல்லாம் சோறு கொடுத்தாங்க நிம்மதியா சாப்பிட வச்சாங்க அங்க அங்கார ஏழைங்கிற வித்தியாசம் இல்ல எல்லா வீட்லயும் ஒரே சாப்பாடு வந்தது ஒரே சாப்பாடை சாப்பிட்டான் ஒரு வறியவன் ஒரு ஒரு ஏழை மானத்தோடு சோத்த வாங்கி சாப்பிட்டான் அந்த சாப்பிடுறத பறக்கத்துன்னு நினைச்சாங்க பறக்கத்து நினைச்சு வாங்கினாங்க அப்ப யாரும் யாரையும் மோசமா பார்க்க முடியாது மானத்தோட வாழலாம் ஒருத்தனுக்கு சோறு போய் சேரணும் அவன் பசியோட செத்துட கூடாது அவன் பசியோட கேட்க தயார் இல்லை கை நீட்ட தயார் இல்லை அவன் மானஸ்தனா வாழணும்னு நினைக்கிறான் இப்ப மானஸ்தனாக அவனுக்கு சாப்பாட்டை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய கடமை இருந்தது அதனால என்ன செஞ்சாங்கன்னா எதையாவது ஒரு காரணத்தை வந்தாங்க மூணாச்சரத்து பாத்தியா இருந்தாங்க நாம நாள் பார்த்தியா இருந்தாங்க வருஷ பார்த்து ஏதோ ஒரு பேரை வச்சு சோறு போட்டாங்க இல்லாதவனுக்கு சோறு போட்டாங்க சொந்த பந்தங்களை அரவணைக்காது சோறு கொடுத்தாங்க சொந்தவங்களை அரவணைச்சு சாப்பாடு போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தினாங்க ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுத்த வயிறு நெறஞ்சு ஒரு யாப்போட வாழ அழுகந்திரலான்னு அழகந்தில்லாவே சொல்ல வேணாம் அந்த யாப்பம் நம்மள நூறு ஆண்டுகள் வாழ வைக்கிற சக்தி இருக்கிறது ஒரு மனிதன் சிரமப்படுற நேரத்துல கஷ்டப்படுற நேரத்துல சாப்பிட்டு வயிறார அடிக்கடி சொல்றது நம்ம ஒரு டீ கடையில இருக்கோம் டீ குடிச்சிட்டு இருக்கோம் அங்கேயே யாராவது வர்றாங்க ஏதாவது தருவீங்களான்னு கேட்கறாங்க காசு பண்ணதை விடுங்க டீ குடிக்கிறியா டீ வாங்கி கொடுங்க என்ன கேட்டு ஒரு பண்ணா வாங்கி கொடுங்க ஒரு போண்டா வாங்கி கொடுங்க பாவம் அதுக்கு கூட வந்திருப்பான் நின்று நின்றிருப்பான் அப்ப இந்த அளவுக்கு தாமு தாம் உணவளித்தல் சதக்கா என்பது வேற என்று எவ்வளவோ செஞ்சிட்டு இருக்கிறோம் அந்த சதக்காக்களிலேயே உயர்தரமான சதக்கா பிறருக்கு உணவளிப்பது அதிலேயும் மிக குறிப்பாக வறியவர்களுக்கு சிரமப்படுவர்களுக்கு பசியோடு வாடுகிறவர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை பசியாற்றுவது அவர்களுக்குண்டான உணவாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நமக்குண்டான சொர்க்கத்தை பெற்று தருகிறது என்றார்கள் கேட்கிறார் எனக்கு சொர்க்கத்தை கடமையாக்குகிற செயல் எது நான் எதையாவது ஒண்ணு செய்யணும் செஞ்சா எனக்கு சொர்க்கம் கடமை அப்படின்னா நான் என்ன செய்யணும் என்று ஆணையவதி எல்லாத்தாலும் கேட்கிறாங்க செல்லவாசு சொன்னாங்க அலைக்க பி ஹுஸ்னில் கலாம் பதிலித்தாம் ரெண்டு விஷயத்தை கடைபிடி நல்ல பேச்சுக்கள் பேசு யாரையும் மனசு காயப்படுற மாதிரி யாருடைய மனசு குத்துற மாதிரி அப்படிலாம் பேசாத நல்ல பேச்சுக்கள் பேசு இரண்டாவது பதிலித்தாம் உணவுக்காக செலவழி பசித்துவனுக்காக செலவழி என்றார்கள் சல்லா அலி இந்த ரெண்டும் உனக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குகிற செயல்கள் அமையும் என்றார்கள் கெமணி நாயகர்வாகி செல்லவா செல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகமும் பசியால் வாடுகிற காசாவுக்காக காசாவினுடைய குழந்தைகளுக்காக காசாவின் மக்களுக்காக பரிதாபப்படுகிறது பரிதாபம் இஸ்லாம் எதிர்பார்க்காதது ஒன்று நாம் நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் தூரமாக நம்மால் உதவி செய்ய முடியாத தூரத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உணவளிக்கிற பாக்கியானா நமக்கு தந்தம் குறிவானாக உணவளித்தல் கடமையான சொர்க்கத்தை வருத்தி தருகிற செயல் என்பதை அல்லா நம்மை உணரச் செய்வானாக அதிகமான நம்மை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்களை பக்தரால் வாடுகிறவர்களை ஏழ்மையால் வாடுகிறவர்கள்